ஹைதராபாத்தில் சஃப்ரானின் புதிய லீப் என்ஜின் எம்ஆர்ஓ வசதி திறக்கப்பட்டதன் மூலம் இந்தியாவின் விமான போக்குவரத்து துறை மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. இது உலகிலேயே மிகப்பெரியது. இரண்டாயிரம் கோடிக்கும் அதிகமான முதலீட்டில் இந்த மையம் ஆண்டுக்கு கிட்டத்தட்ட முன்னூறு என்ஜின்களுக்கு சேவை செய்யும் வகையிலும் ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட உயர்திறன் கொண்ட வேலைகளை உருவாக்கும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக சஃப்ரான் விமான போக்குவரத்து, பாதுகாப்பு மற்றும் விண்வெளி துறையில் இந்தியாவின் வளர்ச்சியுடன் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மைல்கல் இன்னும் லட்சிய அத்தியாயத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முத முறை சர்வதேச அளவில் விளையாண்டு இந்தியாவுக்காக வந்து வட்டெறிதல் பிரிவில் தங்கம் வாங்கினேன். கடந்த ஆண்டு வந்து துபாயில் நடைபெற்ற போட்டியில் வந்து வட்டெறிதலுக்காக வெண்கலப் பதக்கம் வென்றேன். இந்த ஆண்டு வந்து தாய்லாந்தில் வந்து நாற்பத்தி மூணு நா நாடுகள் கலந்துக்குச்சு. அதில் வந்து தாய்லாந்து வந்து முதலிடம் பெற்றுச்சு நாற்பத்தி எட்டு தங்கப்பதக்கத்தோட. நம்ம இந்தியா வந்து முப்பத்தி மூணு தங்கப்பதக்கத்தோட ரெண்டாவது இடம் பெற்றுச்சு. அதில் நான் வந்து வட்டெறிதல் பிரிவில் வந்து தங்கமும், ஈட்டி எறிதல் பிரிவில் தங்கமும், குண்டெறிதல் பிரிவில் வந்து வெள்ளியும் பெற்று மொத்தம் மூன்று பதக்கங்களும் வென்று வந்திருக்கிறேன். இதுக்காக வந்து எங்களுக்கு முழு செலவுமே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏற்றுக்கிட்டாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களுக்கான எல்லா செலவையும் அவங்களே ஏற்று எங்களுக்கு ஊக்கம் கொடுத்து இலவசமாக எங்களை வந்து அனுப்பி வச்சுருக்கிறாங்க. நாங்கள் இத்தனை பதக்கங்கள் பெற்றிருக்கிறோம். அதே மாதிரி எங்களுக்கான பணி நியமனம் வந்து உடனே உறுதி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. அதனால் இந்த நேரத்தில் வந்து நான் மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றி சொல்கிறேன்.
முதலமைச்சரை சந் தனி துணை முதலமைச்சரை சந்திச்சிங்களா? தம் முதலமைச்சரை சந்தி
துணை முதலமைச்சரை சந்தித்து அவர் வாழ்த்து தெரிவித்து எங்களுக்கான பயண செலவை ஏற்று தான் எங்களை அனுப்பியே வச்சார்.
இல்லை இல்லை இப்போ இப்போ வெற்றி பெற்றோட்டி
இப்போ தான் போய் சந்திக்கிறோம். நாங்கள் இனிமேல் தான் போய் சந்திக்கணும். துணை முதலமைச்சர் வீட்டுக்கே எங்களை அழைச்சி அவர் தான் வந்து அவர் கையால் எங்களுக்கு எல்லாத்துக்குமே வாழ்த்து சொல்லி ஒவ்வொருத்தரையாக தனித்தனியாக அனுப்பி வச்சார்.
சார் உங்கள் பேர் சார்?
என் பேர் வந்து கே சஞ்சய் கண்ணா.
விண்வெளியில் இஸ்ரோ சார்பாக ஐம்பத்தி ஏழு செயற்கைக்கோள்கள் இயங்கி வருவதாகவும், மூன்று வருடத்தில் இதன் எண்ணிக்கையை நூற்று ஐம்பதுக்கும் மேல் அதிகரிக்க இஸ்ரோவின் இலக்கு என இஸ்ரோ தலைவர் நாராயணன் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் கூறினார்.
N I S A R NASA ISRO synthetic aperture radar satellite செயற்கைக்கோள் ஒன்று அனுப்பியிருக்கோம். அந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா அது வந்து பூமியுடைய வளத்தையும் இந்த நிலநடுக்கம் இந்த மாதிரி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது. அதுக்கு வந்து ஜேபிஎல் நாசா வந்து பத்தாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா செலவழிச்சு ஒரு எல் பேண்ட் சார் பேலோடுன்னு சொல்லுவோம். அந்த சார் பேலோடுனா இப்போ நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், மழை இந்த மேகம் மூட்டம் இருந்தாச்சுன்னா ஃபோட்டோ எடுக்க முடியாது. இந்த பேலோடு அப்படி கிடையாது. இந்த ஆண்டுக்கு முந்நூற்றி அறுபத்தி மூணு நாட்களும் எந்த மாதிரி கிளைமேட் இருந்தாலும், மழை பெய்தாலும் கிளவுட் இருந்தாலும் ஃபோட்டோ எடுக்க முடியும். அப்படி ஒரு பேலோடும் அதுக்கு ஒரு ஆண்டனாவும் அவங்க செய்திருக்காங்க. அதே மாதிரி நாங்கள் எல் பேண்ட் இந்த எஸ் பேண்ட் சார் பேலோடுன்னு நாங்கள் ஒன்று செய்திருக்கோம். இதை மொத்தத்தில் செயற்கைக்கோளாக செய்தது இந்தியர்கள், இந்திய மண்ணில் இருந்தாலும் செய்தது செய்து இந்திய ராக்கெட் மூலம் அனுப்பியிருக்கோம். இப்போ வந்து அது சக்ஸஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இப்போ பின்னொன்று அடுத்தால ஒன்று செய்ய போகிறோம். இந்த அமெரிக்காவுக்குள்ள ஆறாயிரம் கிலோ கிராம் எடை உள்ள ஒரு தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள், அதை வந்து வணிக ரீதியாட்டு நம்ம நாட்டில இருந்து நமது ராக்கெட் மூலம் அனுப்புறதுக்கு இப்போ திட்டம் இருக்கு. அது டிசம்பர்ல நடக்கும். டேட் என்ன டிசைட் பண்ணல, டிசம்பர்ல நடத்துறதுக்கு அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி இந்த ஆக்சியம் ப்ரோக்ராம் உங்களுக்கு தெரியும். இந்த சுபாஷ் சுக்லா சுபாஷ் சுக்லாவை நம்ம இங்கிருந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பணும். அதுவும் இந்த அமெரிக்காவும் இந்தியாவும் சேர்ந்த ஒரு கூட்டு முயற்சியாக அனுப்புனது. அதுக்கு அவங்க ராக்கெட் மூலம் நம்மளுடைய ககன்யாத்திரியை அனுப்பி திருப்பி கொண்டு வந்திருக்கோம். இப்படி அவங்க கூட நிறைய கொலாபரேஷன் இருந்துச்சு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா வல்லரசாகிறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்வதாக பிரதமர் சொல்லியிருக்கிறார். விண்வெளித்துறை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல எந்த கட்டத்தை இறங்கி அதுக்காக ஃபவுண்டேஷன் ஒர்க் இப்ப என்ன மாதிரி எல்லாம் பண்ணிட்டு
இப்போ இப்போ விண்வெளித்துறை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு ஐம்பத்தி ஏழு செயற்கைக்கோள்கள் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மூணு வருஷத்துல இதை வந்து த்ரீ டைம்ஸ் ஒரு நூற்றி ஐம்பது செயற்கைக்கோளை மாற்றுறதுக்குள்ள திட்டங்களுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஆட்களை கொண்டு போறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழுல ககன் நம்ம ககன்யான் ப்ரோக்ராம் மூலம் ஆட்களை கொண்டு போறதுக்குள்ள திட்டம் இருக்கு. அதே மாதிரி ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், இந்தியர்களுக்காக ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல அமைக்க போறோம். அதுக்குள்ள முதல் கட்டத்துக்கு வந்து எங்களுக்கு அப்ரூவல் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அனுப்புவோம். மொத்தம் அது ஐம்பத்தி ரெண்டு டன் ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஆகும். அது அஞ்சு கட்டமாட்டு கொண்டு அமைக்கணும். அதுல முதல் கட்டம் இது பண்ண போறோம். ரெண்டாயிரத்தி நாற்பதுல இந்தியர்கள்ல இந்தியாவில செய்த ராக்கெட் மூலம் சந்திரனுக்கு அனுப்பி திருப்பி கொண்டு வரக்கூடிய திட்டம் இருக்கு. அதுக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி சந்திரயான் மூணு உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இருபத்தி மூணுல நம்ம தான் இந்தியா தான் முத முத சாஃப்ட் லேண்ட் ஆகி சக்சஸ் அடைஞ்சது. இப்போ சந்திரயான் நாலு சந்திரயான் அஞ்சு திட்டங்களுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். சந்திரயான் நாலு பார்த்தீங்கன்னா அது ஒரு சாம்பிள் ரிட்டர்ன் மிஷன், போய் இறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்துட்டு வந்து ஆராய்ச்சி செய்ய முடியுது. சந்திரயான் அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவும் ஜப்பானும் சேர்ந்து ஒரு கொலாபரேட்டிவ் மிஷன். சந்திரயான் மூணு வந்து ஆயிரத்தி இரநூறு கிலோகிராம் எடை உள்ள லேண்டராகவும் போய் இறங்கிட்டு இது ஆறாயிரத்தி எண்ணூறு கிலோகிராம் உள்ள லேண்டராகவும் இறங்க போகுது. அப்படி இந்த மாதிரி எங்க எங்களுக்குள்ள இப்போ அந்த பாரத பிரதமர் மோடிஜி தந்திரக்கூடிய திட்டத்தைப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுல இந்தியா வந்து மற்ற நாடுகளுக்கு ஈக்குவலா ராக்கெட்னாலும் சரி, செயற்கைக்கோள்னாலும் சரி, அப்ளிகேஷன்னாலும் சரி, ஆட்கள் அனுப்பக்கூடிய திட்டம்னாலும் சரி, அவங்களுக்கு ஈக்குவலா நாங்க வரதுக்குள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த இதனால ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா வல்லரசு ஆகும்போது அதுக்கு ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னுக்கே ஸ்பேஸ் ப்ரோக்ராம்ல we will be equal to any other space faring nation.
நாற்பத்தி ஏழுல வந்து நம்பர் ஒன் நாடு இந்தியாங்கிற விண்வெளித்துறையில அப்படி சொல்ல முடியுமா?
Sir sir இதுல
அப்படி வர வாய்ப்பு இருக்கா?
நாங்க வந்து மற்ற நாடுகள் கூட நம்ம போட்டி போடுறது நம்மளுடைய குறிக்கோள் இல்லை. இந்த விண்வெளி மூலம் நம்மளுடைய மக்களுக்காக சேவை செய்வதுதான் நம்மளுக்கு. நம்ம மற்ற நாடுகளுக்கு ஈக்குவலாட்டு வரதுக்குள்ள திட்டம்.
சார் விண்வெளித்துறையில வந்து விண்
சார், எரிமலை எரிமலை வெடிச்சு எரிமலை வெடிச்சு வர்றதுனால ஏதாவது பாதிப்பு ஏதாவது ஏற்படுமா? ஏதாவது?
இல்ல, எங்களுக்கு ஒரு இது இருக்கு பார்த்துங்க, இந்த டிசாஸ்டர் வார்னிங் அண்ட் மிட்டிகேஷன் சொல்லுவோம். இந்த மாதிரி ஏதாவது இயற்கை சீற்றங்கள்னால ஏதாவது வந்தாச்சுன்னா அதை செயற்கைக்கோள் மூலம் கண்டுபிடிச்சு மக்களுக்கு வந்து அட்வான்ஸாக சொல்லி அவங்கள சேவ் பண்ணக்கூடிய ஒரு திட்டம் இருக்கு. அந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருந்துச்சு.
சார், விண்வெளித்துறையில வந்து அண்மை காலமாக வந்து பிரைவேட்டேஷன்ஸ் நிறைய நீங்க ஆட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓகே, ஆமா,
இது வந்து விண்வெளியினுடைய அந்த இதை வந்து பாதிக்குமா எப்படிங்கிறது?
ஐயோ பாதிக்கவே செய்யாது. இந்த திட்டத்தை கொண்டு வந்தது நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க வருஷத்துக்கு வந்து இந்த மாசத்துக்கு ஒரு ராக்கெட் தான் லான்ச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில இருந்துட்டு இருக்கோம். இதை வந்து என்ன அஞ்சு வருஷத்துல வருஷத்துக்கு ஐம்பது ராக்கெட் லான்ச் பண்ணணும். அதுக்கு பாரத பிரதமர் நம்மளுக்கு அந்த கைட்லைன் தந்திருக்காங்க. அப்படி செய்யணும்னா அதே மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுவரை ஐம்பத்தி ஏழு செயற்கைக்கோள் தான் மேலே வந்துட்டு இருக்கு. என்ன இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல வந்து அதை மூணு பங்கா மாத்தணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த கவர்மெண்ட் மட்டும் ஒர்க் பண்ணா போதும். அதுக்காக தான் இந்த பிரைவேடைசேஷன்ல இது வந்து ஸ்பேஸ் செக்டர் ரீஃபார்ம்னு சொல்லுவோம். நாங்க தான் அவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்றோம். ஐஎஸ்ஆர்ஓ தான் சப்போர்ட் பண்ணி ராக்கெட்னாலும் சரி செயற்கைக்கோள் எல்லாருக்கும் நாங்க தான் சப்போர்ட் பண்றோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல திட்டம். இந்த நாட்டுக்கு ரொம்ப நல்ல நல்ல பயனுள்ள ஒரு திட்டமாகும்.
சார், மகேந்திரகிரியை வந்து டெவலப் பண்றதுக்கு ஏதாவது புது ப்ராஜெக்ட் ஏதாவது வச்சிருக்கீங்க?
மகேந்திரகிரி பார்த்தீங்கன்னா இப்பவுமே ஒரு பெரிய சென்டர், எட்டாயிரம் ஏக்கர் இடம் உள்ள ஒரு சென்டர் ஆகும். இங்க நீங்க உள்ள ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது ஆசிரியர் அங்கதான் அவங்க இயக்குனர் இருக்கார் இல்லையா, அங்க போய் பாருங்க. பார்த்தா சின்ன வெளியே இருந்து பார்த்தா கொஞ்சம் லைட்டாக தான் தெரியும். உள்ள போனீங்கன்னா நிறைய இப்போ சோதனை கூடம்லாம் ஒவ்வொரு சோதனை கூடமும் ஆயிரத்தி இருநூறு கோடிக்கு உள்ள சோதனை கூடமாக்கும் மூணு நாலு சோதனை கூடம் இருக்கு. இது மாதிரி நிறைய உள்ள இருக்கு. மகேந்திரகிரி ஏற்கனவே நல்லா டெவலப் பண்ணி பாரத பிரதமருக்கு கீழே நல்லா டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்கு.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே நாலாட்டின்புதூர் உள்ள சக்கரத்தாழ்வார் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவில் ஆறாம் ஆண்டு வருஷாபிஷேகம் விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கோவில் அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, சண்முக ஜபம் மற்றும் சிறப்பு பூஜைகளும், கணபதி ஹோமம், தனபூஜை, நவக்கிரக பூஜை, கோபூஜை, யாகசாலை பூஜைகள் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றன. மேளதாளங்கள் முழங்க யாகசாலையில் இருந்து தீர்த்த குடங்கள் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு திருக்கோவில் பிரகாரம் வழியாக எடுத்து வந்து கோபுர கலசத்துக்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் ஸ்ரீ செல்வ விநாயகருக்கு இருபத்தி ஒன்று அபிஷேக சிறப்பு பூஜைகள், சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது.
வருஷாபிஷேகம் விழாவில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து பொதுமக்களுக்கு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், கோவில்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி, மகளிரணி மாவட்ட இணை செயலாளர் கோமதி அயன்ராஜ், ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவில் தலைவர் சந்திரா, துணைத் தலைவர் செல்லத்துரை, செயலாளர் இளங்கோவன், துணை செயலாளர் உமா, பொருளாளர் சீனிவாசன் உள்ளிட்ட கோவில் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்திய அரசியல் சாசன தினம் மற்றும் தேசிய சட்ட தினத்தை முன்னிட்டு சென்னை கிண்டி கேவிகே மஹாலில் வைத்து சமூக நீதி, அமைதி மற்றும் சட்ட நிபுணர்கள் கூட்டமைப்பு சார்பில் அதன் தலைவர் வேர்ல்டு சிட்டிசன் டாக்டர் ஜோசப் தலைமையில் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நெல்லை மாவட்டம் பாப்பாக்குடி அருகிலுள்ள செங்குளம் பிரபாகரன் என்பவருக்கு best social service state award இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை மாவட்ட முன்னாள் நீதிபதி கணேசன், பள்ளி முதல்வர் டாக்டர் நாசியன் கிரிகோரி, திருச்சி கல்லூரி பேராசிரியர் டாக்டர் சம்பத், சென்னை வழக்கறிஞர் doctor Kamala, Maha educational charitable trustee Kallidai Maharajan ஆகியோர் வழங்கி பாராட்டினார்கள். இந்நிகழ்ச்சியில் கூட்டமைப்பின் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பல மாவட்டத்தில் இருந்து வந்திருந்த உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். திருச்சி மலைக்கோட்டை பகுதியை சுற்றியுள்ள என் எஸ் பி சாலை, பெரிய கடை வீதி, சின்னக்கடை வீதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தரைக்கடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மலைக்கோட்டை அருகே உள்ள தெப்பக்குளம் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள தரைக்கடைகளை அகற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. அதன் அடிப்படையில் திருச்சி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் உத்தரவின் பேரில் அப்பகுதியில் இருந்த நூற்றுக்கணக்கான கடைகள் அகற்றப்பட்டன. என் எஸ் பி சாலையில் தரைக்கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் தங்களுக்கு யானைக்கட்டி மைதானத்தில் மாற்று இடம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்று திருச்சி மலைக்கோட்டை அருகே பெரிய கடை வீதி பகுதியில் மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த தரைக்கடை வியாபாரிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒருவர் திடீரென தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக காவல்துறையினர் மற்றும் போராட்டக்காரர்கள் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த திடீர் போராட்டம் காரணமாக அப்பகுதியில் ஏராளமானோர் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். அப்பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது.
பொழுது போராட்டம் மாறி பிரிட்டிஷாரோட அதிபரை தூக்கி எறிஞ்சிச்சு, நானே கலவரமாச்சு. அப்படித்தான் இந்த போராட்டம் நடக்க போகிறது. மாற்றி அமைப்பு, புரியுதுங்களா? அதுக்காக நம்ம உயிரை மாற்றிக்கிறதுக்கான போராட்டம் அல்ல இந்த காவல்துறை.
நாங்கள் இந்த என்எஸ் போர்டு மலைக்கோட்டை கடைவீதி என்எஸ் போர்டு பஜாரில் இருந்து வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வலியுறுத்தி இன்றைக்கி வந்து ஒரு தர்ணா ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தோம். இந்த ஆர்ப்பாட்டம் வந்து எதுக்கு அப்படின்னா, தரக்கடை வியாபாரிகள் தேசிய கொள்கை பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் மத்திய மாநில அரசுகளின் அடிப்படையில் வியாபார குழு கமிட்டி அமைச்சு, அந்த வியாபார குழு கமிட்டி என்ன சொல்லுது அப்படின்னா, சாலையோர வியாபாரிகளை வந்து தேவைக்கு ஏற்பட்டால் நீங்கள் அப்புறப்படுத்துங்க, இல்லைன்னா அந்த இடத்துல முறைப்படுத்தி வாழ்வாதாரத்தை உறுதி செய்யணும்னு தான் சட்டம் சொல்லுது. ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய ஆணையர் என்ன பண்ணுறாரு, ஒருதலைபட்சமாக சிலர் பேருடைய தூண்டுதலின் அடிப்படையில் சாலையோர வியாபாரியை வாழ்வாதாரத்தை அழிக்கிறதுக்கு வேலை செய்கிறாரு. நாங்களும் இந்த நம்ம நாட்டுடைய மண்ணின் மைந்தர்கள் இங்கே வியாபாரிகள் ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு மேலே இங்கே ஜீவனாம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ திடீர் திடீர்னு ஒரு ஆணையை இட்டு வந்து என்எஸ் போர்டை தூக்குறேன், அதை தூக்குறேன், இதை தூக்குறேன்றாங்க. தெப்பக்குளத்தை சுற்றிலும் உள்ள ஆர்டர் வந்து தரக்கடை வியாபாரிகளை வந்து தூக்குறேன்னு சொல்லிட்டு தூக்கிட்டாங்க. அதுக்கு ஒரு மாற்று இடத்த கொடுத்துட்டாங்க. நான் அது வந்து ஒரு புனித ஸ்தலம்னு நீங்கள் எடுத்துட்டீங்க. ஆனால் தரக்கடை வந்து இப்போ என்எஸ் போர்டு பகுதியில் இருக்கக்கூடியது நாற்பது அடி ரோடு. இங்கே பொதுமக்களுக்கோ போக்குவரத்துக்கோ எந்தவித இடையூறும் இல்லை. நாங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளும் நாங்களும் வந்து சகோதரனாக பழகிட்டு வியாபாரிகளுடைய இந்த வியாபாரத்தை வாழ்வாதாரத்துக்காக ரோட்டில் நின்று வியாபாரம் பார்க்குறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் கெடுக்கிற மாதிரி என்எஸ் போர்டில் சில சில பேருடைய தூண்டுதலின் பேரில் ஆணையர் வந்து செயல்படுறாரோ என்று எங்களுக்கு அச்சம் இருக்குது. என்எஸ் போர்டு பகுதியும் தூக்குறேன்னு சொல்லிட்டு ஆணையர் இப்போ வந்து பேப்பரில் ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க. இது நாங்கள் உண்மையிலேயே வந்து எங்களுக்கு மன வருத்தமாக இருக்குது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தரக்கடை வியாபாரி வாழ்வாதாரத்தை உறுதி செய்து என்எஸ் போர்டையே ஓர ஒதுக்கமாக வியாபாரம் பார்க்க அனுமதிக்கணும். அதோடைய ஆர்ப்பாட்டத்துடைய நிகழ்வு தான் ஒரு விரும்பத்தகாத சம்பவம் இங்கே நடந்துருச்சு. இந்த நிலைக்கு ஆணையர் தான் எங்களை தள்ளுறாரு. இந்த பட்டினி சாவுக்கும் இந்த நிலைக்கும் ஆணையர் தான் தள்ளுறாரு. அதனால் ஆணையர் இதை மாற்றிக்கிட்டு வியாபாரிகளை எங்களை கூப்பிட்டு தொழிற்சங்கங்களை கூப்பிட்டு பேசி ஒரு முடிவு எடுக்கணும். முடிவு எடுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த தரக்கடை கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த கார்டு எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் எங்கே வியாபாரம் பார்க்குறோமோ அந்த இடத்த மென்ஷன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும் போது மென்ஷன் பண்ணி கார்டு கொடுத்ததுக்கப்புறம் தரக்கடை வியாபாரியை அகற்றுறது என்ன முறை? இது vending zone street vendors card. இது இந்த கார்டு வந்து நாங்கள் எங்கே கடை போட்டிருக்கோம், என்ன கடை போட்டிருக்கோம், அது முழு நேரமாக அல்லது பகல் நேரமாக இரவு நேரமாக எல்லாத்தையுமே குறித்து ஒரு கார்டு நீங்கள் தான் கொடுக்குறீங்க. அப்புறம் அந்த சட்டத்துக்கு விரோதமாகவும் நீங்கள் தான் நடக்கிறீங்க. ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் ஆக்ட் வந்து தரக்கடை வியாபாரிகளை முறைப்படுத்த தான் சொல்லுது. பொழுது தேவை ஏற்பட்டால் தான் அப்புறப்படுத்தணும். அது முறையான இடம் கொடுத்து அதுக்கு ஒப்பான இடம் கொடுத்து தான் அப்புறப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் ஆணையர் என்ன சொல்கிறாருன்னா, சமூக விரோ விரோத செயல் வந்து இந்த குட்சட் ரோட்டில் நடந்துகிட்டு இருக்கு, மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதி, அங்கே என்எஸ் போர்டு வியாபாரி கொடுக்குறாங்களாம். ஆனால் அந்த தெப்பக்குளத்தில் காலி பண்ண வியாபாரிகளுக்கு ஒரு பெரிய கிரவுண்டு, அதோடைய வேல்யூ மதிப்பு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோடைய வேல்யூ மதிப்பு ஐம்பதாயிரம் ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு. அந்த இடத்த அங்கே உள்ள வியாபாரி கொடுக்குறாங்க. ஆனால் என்எஸ் போர்ட்டில் உள்ள பகுதியில் உள்ள வியாபாரிகளுக்கு குட்சட் ரோடுக்கு போங்கன்றாங்க. அங்கே எந்த வசதியுமே கிடையாது. அங்கே தண்ணி அடிக்கிறாங்க. இரவு நேரங்களில் பல அனாச்சாரமான விஷயங்கள் நடக்குது. அந்த இடத்துக்கு இந்த வியாபாரியை போகணும். ஒரு பாரபட்சமான முறையில் ஆணையர் செயல்படுறாரு. நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி உள்ளிருப்பு போராட்டம் பண்ணி மாநகராட்சி அலுவலகத்தில் போய் மனு கொடுக்குறோம். ஆணையர் எங்களை பார்க்கக்கூடிய இல்லை.
இந்த நாட்டோடைய முதலமைச்சர் மக்களை சந்திக்கிறார், மனு வாங்குறாரு, அவங்க குறைகளை கேட்டு அவங்களுக்கு நிவர்த்தி செய்கிறாரு. ஆனால் மக்களுக்காக சேவை செய்ய வந்த ஒரு அதிகாரி எங்களை பார்க்கக்கூடிய மறுத்துக்கிட்டு காரில் ஏறி போகிறாரு. நாங்கள் அங்கே தான் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம். எங்களை அதிகாரி தான் கூப்பிட்டு போய் ஆணையர்கிட்ட பேச வைக்கிறோன்னு கூப்பிட்டு போனாங்க. ஆனால் ஆணையர் எங்களை போய் கீழே உள்ள அதிகாரியை பாருங்கள், அவங்களாம் நான் பார்க்க மாட்டேன், அவங்கள பார்க்கணும் எந்த கட்டாயமும் இல்லைன்ட்டு காரில் ஏறி போகிறாரு. இப்படி தான் ஆணையர் செயல்படுறாரு. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக எங்களுடைய மனிதநேய வர்த்தக நல சங்கம், மக்கள் கலை இலக்கிய கழகத்துடைய தொழிற்சங்கம் இவங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு முறையாக எங்கள்கிட்ட பேசிட்டு தான் தரக்கடையை அகற்றணும்னு சொல்கிறோம். இதுதான் கோர்ட்டு உத்தரவும். நாங்கள் வந்து மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்கோம். அந்த கோர்ட்டு உத்தரவு இருக்கும் போது எங்களுக்கு இவங்க வந்து கடையை அகற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதுவே வந்து சட்டத்துக்கு புறம்பானது. ரெண்டாவது, வியாபார கமிட்டி சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு கால அவகாசம் கொடுத்து தரக்கடைக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுத்துட்டு முறையான மாற்றிடம் கொடுத்துட்டு தான் அகற்றணும்னு. ஆனால் எதையுமே செய்யாமல் மாநகராட்சி ஆணையர் தனிச்சையாக செயல்படுறாரு, சில பேருடைய தூண்டுதல்னால. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் இந்த போக்கை கைவிடணும்னு கேட்டுக்கிறோம்.
நீங்கள் வேற ஏதாவது இடம் தேர்வு பண்ணி வச்சிருக்கீங்களா?
எங்களுக்கு மாற்று இடம்னு கொடுத்தா யானை குளத்தை கொடுங்க. யானை குளம் எப்படி உங்களுக்கு ஒரு கிரவுண்டு வந்து ஒரு லட்சம் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி அறுபது சதுரடியை வந்து பண வந்து மாநகராட்சி பழைய அலுவலகம் இயங்கிட்டு வந்த இடத்த கொடுத்தீங்களோ, தெப்பக்குளத்தில் உள்ள தரக்கடை வியாபாரி கொடுத்தீங்களோ, அதே மாதிரி எங்களுக்கு யானை குளத்தை கொடுங்க, என்எஸ் போர்டு வியாபாரிகள். அதை தான் எங்கள் கோரிக்கையை வைக்கிறோம்.
ஏற்கனவே கலெக்டர்கிட்ட பேசுறீங்க, அவர் என்ன சொல்லியிருக்காரு?
கலெக்டர்கிட்ட பேசணும், ஆணையர்கிட்ட பேசணும், எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் பேச்சை செவி கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறாங்க. மனுஷனாவே மதிக்க மாட்டேங்கிறார் ஆணையர்.
இது சம்மந்தம் அம அமைச்சர்கிட்ட எதுவும் சொல்லியிருக்கீங்களா?
அதுதான் எங்களுக்கு அமைச்சர்கிட்டையும் தகவல் கொண்டு போயிட்டோம், எல்லாம் பிஸியாக இருக்காங்க, அதனால் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. சாலை ஓர வியாபாரி யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. முதலமைச்சர் தான் அதை கண்டுக்கணும்.
இதுக்கு அடுத்த போராட்டம் எப்படின்னு இருக்கும்?
அடுத்த போராட்டங்கள் நாங்கள் அடுத்து வந்து கஞ்சி தொட்டு துற போராட்டம் நடத்த போகிறோம். அடுத்து எங்களுடைய வாழ் உரிமைக்காக நாங்கள் வந்து ஜனநாயக ரீதியில் பெரிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், தொடர் ஆர்ப்பாட்ட போராட்டங்களை நடத்த போகிறோம். நாங்கள் இப்போ திரும்ப திரும்ப என்ன கேட்குறோன்னா, எங்களை இந்த என்எஸ் போர்டு பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தாமல் அதை முறைப்படுத்தி எங்களை வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்யுங்கன்னு தான் கேட்குறோம்.
உலகத்தரம் நான்கு வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றே கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் nine eight four three six five nine zero double five மற்றும் nine four four five five six double zero double five.
Modi அவர்கள் இப்போ வந்து இப்போ கடந்த முறை இங்கே கோவைக்கு வந்து விவசாயிகள் மாநாடுன்னு சொல்லி ஒரு போர்வை நடத்தி விவசாயிகளுக்கெல்லாம் ஒன்றும் செய்யாமலே எங்களுடைய காவிரி டெல்டா பகுதியில் ஈரப்ப நெல்லுடைய மழை ஈரப்பதத்துக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் கேட்ட கோரிக்கையை ரத்து செய்துட்டு தான் அங்கே வந்திருக்காரு. அப்போ சொன்னால் பீகார் அலை, பீகார் துண்டு ஆட்டாங்களா பார்த்துட்டு பீகார் அலை வீசுதுன்னு சொல்லி பேசினார். ஆமாம், பீகாரில் வந்து இப்போ ஆளுங்கட்சியாக இருந்தவங்க தான் இப்போ வெற்றி பெற்றிருக்காங்க. அதே போல் தான் இப்போ தமிழ்நாட்டிலையும் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய முதலமைச்சர்கள் மீண்டும் முதலமைச்சர் என்பதை அவர் உறுதிப்படுத்திருக்கார்.
இப்போ செங்கோட்டையன் வந்து
அதான் அது அது எஸ்ஐஆர் என்று ஒரு எஸ்ஐஆரை வந்து எங்களை திமுகவை அடக்கி விடலாம், திமுகவை ஆட்சிக்கு வர விடாமல் செய்யலாம் என்று அவர்கள் நினைத்து அவர்கள் எஸ்ஐஆரை புகுத்திருக்கின்றார்கள். பக்கத்தில் இங்கே எஸ்ஐஆர், இங்கே இங்கே தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் இருக்குது, பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரிக்கு இல்லை. பாண்டிச்சேரியில் இப்போ அங்கே எஸ்ஐஆர் கிடையாது. ஏன்னா பிஜேபி அங்கே அவங்க அவங்களுடைய ஆதரவு பெற்ற ஆட்சி பா பாண்டிச்சேரியில் நடத்துகிறாங்க. அங்கே எஸ்ஐஆர் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எஸ்ஐஆர் கொண்டாங்கன்னா வேண்டுமென்று எங்கே எதிரியாக எதிரி எதிர்கட்சிகள் ஆளுகின்றதோ அந்த மாநிலத்தை அவர்கள் குறிவைத்து தாக்குகிறார்கள். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதையெல்லாம் உணர்ந்துதான் எப்போ பீகாரில் ஆரம்பித்தார்களோ அதே அது அந்த அந்த இதுலேருந்து நம்முடைய திமுக தோழர்களிடம் அவர் ஆணையிட்டு ஆணையிட்டு எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பாக எஸ்ஐஆருடைய அவர்கள் எந்த நோக்கத்தை முன்வைத்து அவர்கள் அந்த எஸ்ஐஆரை திரிச்சாரோ அதே முதல்வர்கள் நம்முடைய தமிழகத்தில் அதை நாம் நம்முடைய கேடயமாக நம்முடைய உழைப்பை நம்முடைய அவருடைய உழைப்பு கேடயமாக இருந்து எஸ்ஐஆரை நாம் எதிர்க்கிட்டோம். ஆனால் இப்போ அரசாங்கம் அதை நிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்று தெரிகிறது. அதனால் நாம் தீவிரமாக மீண்டும் மக்களை சந்தித்து மக்களுடைய ஆதரவை நாங்கள் மேலும் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம்.
அதிமுகவில் வந்து செங்கோட்டையன் இப்போ நீக்கப்பட்டார். இப்போ அவர் வந்து விஜய் கட்சியில இல்லை நம்ம கட்சியில இணைய போறதா ஒரு தகவல்.
அது எனக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. அது அவருடைய அவருடைய முடிவு, அவர் என்ன முடிவு எடுத்தாரோ. ஏன்னா இப்போ வந்து ஒரு காலத்தில் வந்து ச அதிமுகவை வளர்த்த எம்ஜிஆருடைய ரகசியம் வந்து இருந்தால் இப்போ ஜெயலலிதாவுக்கு அவருக்கு இருந்தால் உண்மை தந்தையாக. இப்போ எடப்பாடி வந்து துரோகத்தினுடைய அவருடைய தலைமையை பிடிக்காமல் அவர் போகின்றார். அவருடைய அவருடைய கருத்து.
விஜய் சுற்றுப்பயணம் மீண்டும் மேற்கொண்டிருக்காரு. அஞ்சாம் தேதி பாண்டிச்சேரியில் பண்ணியிருக்காரு.
அதை நாங்கள்லாம் கன்சிடர் பண்ணுறது கிடையாது. அது ரசிகர்கள் கூட்டம். அது இப்போ ரசிகர் விஜய் என்னன்னா இப்போ ஒரு ட்ரெண்டு சினிமாவில் ஒரு சர்க்கார் ஒரு படம் ஒன்று எடுத்து ஒரு ஸ்டேடியம் பூரா, அது எந்த படம் அது, ஒரு ஸ்டேடியம் பூரா மக்கள் மக்கள் கூடி ஏதோ ஒரு கிட்டத்தட்ட பார்க்குது முப்பது நாற்பதாயிரம் பேர் ஒன்று திரட்டி அவர்கள் படத்தை நடிக்கிறார்கள்.
அவர்கள் போடுகிறது ஒரிஜினல் கூட்டம் அல்ல. ஆங்காங்கு உள்ளவர்களை அழைத்து அழைத்து எல்லாரையும் ஊர் தமிழ்நாடு பூரா ஒன்றா சேர்ந்து இப்போ கரூரில் இறந்தவர்கள் பார்த்தால் சேலத்தில் இருந்தவர்கள், அதே போல் சேலம் மாவட்டம், அதே போல் தூத்து அண்ணா திண்டுக்கல் மாவட்டம், இப்படி பல மாவட்டத்திலிருந்து வருகிறார்கள். அதனால் கூட்டம் அதெல்லாம் வந்து கூட்டத்தை கூட்ட கூட்டத்தை பார்ப்பாங்க, சினிமாவை பார்ப்பாங்க. அந்த சினிமா சினிமா நடக்கிறது. ஒரு நாள் ம முதல்வன் ஒரு படம் வந்தது. முதல்வன் ஒரு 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 நாள் காலையிலேருந்து ம ராத்திரி வரை முதலமைச்சர் நடிக்கிறார். அது போல் இப்போ செய்ய முடியுமா? ஆனால் இருந்தாலும் மக்களுடைய இதில் முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவங்க வசனம் இப்போ நம்முடைய அவங்க வசனம் பேசுகின்றார்கள், இவர் பிராக்டிகலாக உழைக்கின்றார். அவர் வசனம் பேசி கைத்தட்டு வாங்கிட்டு போகிறாங்க அவங்கெல்லாம் நடிகரெல்லாம். ஆனால் இவர் வந்து ஒரு உண்மையாக இருக்கிறாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது எப்படி உழைத்தாரோ அதே போல் ஆளுங்கட்சியாக முதலமைச்சராகியும் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்.
நடிகர்கள் தானே எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்கள் போன்று இப்போ மூணாவதா இவர் வந்திருக்காரு. அப்போ நடிகர்கள் எடுபடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டு நடிகர்கள் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகிட்டாங்க. இவர் எம்ஜிஆரும் வெற்றி பெற்றார் நடிகராக இருந்து, ஜெயலலிதாவும் வெற்றி பெற்றாங்க. இப்போ விஜய்னு ஒருத்தர் வந்திருக்காரு.
எதா இருந்தாலும் ஒரு இயக்கத்தில் இருந்து தான் நடித்து அவங்க பண்ணாங்க. எம்ஜிஆர் இருந்தாலும் திமுக திமுக அவர் வளர்த்தாருன்னு சொல்ல திமுக அவர் வளர்ந்தார், திமுகவால் அவர் வளர்ந்தார். வளர்ந்த பிறகுதான் அவர் போஷன் அவர் போன நடிகர் இருந்தார். ஜெயலலிதா வந்து இப்போ எந்த பின்புலமும் இல்லை, அவருக்கு ஒரு எம்ஜிஆர் தான் பின்புலம். எம்ஜிஆருடைய பின்பலத்தை வைத்து அவருடைய பிம்பத்தை வைத்தார் அவர் வந்தார். இவர் எந்த பிம்பத்தில் இவர் மாய உலகத்தில் இருக்கார், கனவு உலகத்தில் இருக்கின்றார். இன்னும் சொல்ல போனால் இப்போ இங்கே ஃபீல்டு ஒர்க்கில் வந்து திமுக தான் இருந்தாங்க. இன்னும் சொல்லணும் கொரோனா உதாரணத்துக்கு சொல்ல கொரோனா காலத்தில் யார் வந்தார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். இப்போ கொரோனா காலத்தில் அவ்வளோ பாதிச்சு பல லட்சக்கணக்கான பேர் உயிர் பாதிச்சார்கள், உயிர் போனாச்சு. அப்போ எங்கே போனார் விஜய்? எங்கே போயிருந்தார்? எங்கே போயிருந்தார்? நாட்டு மக்கள் சிந்திக்க வேணும். அப்போ இருந்து களத்தை திமுக இருந்தான். அன்றைய தினம் திமுக பல கட்சி இப்போ நீதி நீதி கேட்டு போகிற டாக்டர் அன்புமணி எங்கே இருந்தார்? அவர் எந்த கடைக்காரில் இருந்தார்? விஜய் எந்த கடைக்காரில் இருந்தார்? பதுங்கி இருந்தாங்க, உயிருக்கு பதுங்கி இருந்தாங்க. ஆனால் உயிருக்கு அஞ்சாமல் பயம் இல்லாமல் களத்தில் நின்றவர்கள் இங்கே இருக்கின்றவர்கள் தான். அப்போ உயிர் இருந்த திமுக தான் செத்தான். இன்னும் அதுக்கு உதாரணம் வந்து டி நகர் எம் சட்டமன்ற உறுப்பினர் ஜெய நம்முடைய அன்பா இவர் நம்முடைய அன்பழகன் டி நகர் அன்பழகன் வந்து அன்னைக்கு எதிராக சென்றார். கொரோனாவுக்கு நலத்திட்டம் வழங்கும் போது அவர் வந்தார். அதனால வந்து அதனால வந்து நடிகரெல்லாம் நாடாளும் என்பது உழைக்க வேண்டும். மக்கள் இப்பெல்லாம் புத்திசாலி, உழைக்கணும். யார் உழைப்பார்கள், யார் நமக்கு நல்லது செய்வார்கள் என்று சிந்தித்து செயலாற்றுவார்கள்.
கன்னியாகுமரி மாவட்டம் தமிழக கேரளா எல்லை பகுதியான களியக்காவிளை, கோழிவிளை, மேக்கோடு உட்பட பகுதிகளில் எல்லையோரம் தமிழகத்திலிருந்து கேரளா கடத்தல் உட்பட சட்டவிரோத செயல்களை தடுக்கும் வகையில் இருபத்தி ஒன்று சோதனை சாவடிகள் செயல்பட்டு வருகிறது. இந்த சோதனை சாவடிகளில் இருபத்தி நான்கு மணி நேரம் சுழற்சி முறையில் ஆண் பெண் காவலர்கள் பணியாற்றி வருகிறார்கள். இந்த சோதனை சாவடிகளில் பெரும்பாலான சோதனை சாவடிகளில் கழிவறை இல்லாத அவலநிலை நீடிக்கிறது. இந்த நிலையில் நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலை களியக்காவிளை பகுதியில் எல்லை பகுதியில் செயல்பட்டு வரும் முக்கிய சோதனை சாவடியான இங்கு கழிவறை அடைப்பு ஏற்பட்டு முறையாக தண்ணீர் வராமல் கழிவறையை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் இங்கு பணியாற்றும் ஆண் பெண் காவலர்கள் இயற்கை உபாதை கழிப்பதற்கு மிகவும் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். மேலும் அடைப்பு ஏற்பட்டு உள்ள கழிவறை கழிவுநீர் துர்நாற்றம் வீசி வருவதால் பணியில் இருக்கும் காவல்துறையினர் மற்றும் அந்த வழியாக செல்லும் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு மிகவும் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். ஆகவே உடனடியாக இந்த கழிவறை சீரமைப்பதோடு இருபத்தி ஒன்று சோதனை சாவடிகளிலும் கழிவறை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள், காவல்துறை மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழ்நாடு கேரளா எல்கை பகுதியான களியக்கா ப களியக்காவிளை பகுதியில் நம் காவல் சோதனை சாவடி இங்கே அமைந்துள்ளது. இந்த சோதனை சாவடியில் இரவு பகலாக ஆண் காவலர்கள் பெண் காவலர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். இந்த க சோதனை சாவடியில் கழிப்பறை வந்து பயன்பாட்டிற்கு இல்லாமல் ஏறக்குறைய இரண்டு மாத காலங்களாக சீ சீரமைப்பு பணி இல்லாமல் பெரிதும் பெண் காவலர்கள் பாதிப்புக்குள்ளாகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாலை ஓரமாக செல்லும் போது துர்நாற்றம் வீச வீசக்கூடிய அளவில் ஸ்மெல்கள் உருவாகி கொண்டு இருக்கிறது. இதற்கு உரிய நடவடிக்கை பஞ்சாயத்து மற்றும் அதன் சார்ந்த அதிகாரிகள் இவர்களுக்கான போதிய வசதியை செய்து கொடுக்குமாறு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பேர் ஜோஸ் பிரபு.
கோவை வெள்ளலூர் பேரூராட்சிக்குட்பட்ட வெள்ளலூரிலிருந்து எல் அண்ட் டி பைபாஸ் சாலை வரையிலும் போடப்பட்ட தரமில்லாத சாலைகளால் விபத்துகள் அதிகரித்தது. உயிர் பலி வாங்க காத்திருக்கின்றது சாலைகள். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக இரவோடு இரவாக சாலைகளை சரி செய்வதாக கூறி இந்த பகுதியில் அவசகதியில் அமைக்கப்பட்ட தரமற்ற சாலைகள் அனைத்தும் பெயர்ந்து சாலைகளில் ஜல்லி கற்கள் மட்டுமே தற்பொழுது மிஞ்சியுள்ளது. மேலும் திமுக ஆட்சி அமைந்த பிறகு கடந்த நான்கரை ஆண்டுகளில் எந்த சாலையும் போடாத நிலையில் ஒட்டுப்போட்ட சாலையும் தரமில்லாததால் பெயர்ந்து விபத்துகள் நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
மாநில நெடுஞ்சாலையினுடைய ரோடுனா தேசிய நெடுஞ்சாலை வழியாக வெள்ளலூர் வழியாக போத்தனூர் செல்லுகின்ற சாலை. சாலையினுடைய பணி வந்து இப்படிதான் இருக்குது, பார்த்துக்குங்க. மக்கள் வந்து பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும் ஆபீஸ் செல்லக்கூடிய மாணவர்களும் ஆபீஸ் செல்லக்கூடிய ஆட்களும் நிலைமை வந்து கீழே வந்து விழுகிற ந- நிலைமையில மக்கள் வந்து இன்னைக்கு பயணிச்சுட்டு இருக்காங்க சாலையில. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து மிகுந்த வருத்தம் அளிக்கின்றது. இந்த திமுக ஆட்சியில வந்து மிகுந்த வருத்தமும் வேதனையும் அளிக்கின்றது. ஏன்னா விபத்து ஏற்படக்கூடிய வண்ணம் இந்த சாலைகளை வந்து போடுறது மிகுந்த வ- வருத்தம் அளிக்கின்றது.
எத்தனை நாளாச்சு இந்த சாலை போட்டு?
இரண்டு நாள் ஆச்சுன்னா போத்தனூர்ல இருந்து வெள்ளலூர் பைபாஸ் வரைக்கும் போட்ட சாலை வந்து இரண்டு நாள் ஆச்சுங்க. அதே மாதிரி பேச்சியம்மன் கோயில் அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளி வாகனம் L G school, Nirmal Matha school, N R T school, Vellalur high school, ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தினம்தோறும் பயணிக்கக்கூடிய வழி. அந்த வழித்தடத்துல வந்து இந்த நிலைமையில இருக்கிறது மிகவும் ஒரு வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. இதை வந்து அதிகாரிகள் வந்து ஆட்சிக்கு துணை போகாம நடுநிலைமையோடு செயல்பட்டு அதிகாரிகளுக்கு ஃப்ரீடமா கொடுத்து என்ன பணி கான்ட்ராக்ட்கார்கிட்ட வாங்கணுமோ வாங்கி அந்த பணிகளை சிறப்பாக முடித்து தர வேண்டும் என்பது இப்பகுதி மக்களினுடைய நீண்ட மிகப்பெரிய கோரிக்கையா வந்து இருக்குங்க.
கோவையில் ரயில்வே கிராசிங்கில் சென்று கொண்டிருந்த வாகனங்கள் திடீரென கீழே விழுந்த ரயில்வே கேட், அதிர்ஷ்டவசமாக தப்பிய வாகன ஓட்டிகள், அதிர்ச்சியை ஏற்படுத்தும் செல்போன் வீடியோ காட்சிகள். கோவையில் ரயில்வே கிராசிங்கில் கடந்து கொண்டு இருந்த வாகனங்கள் மீது ரயில்வே கேட் திடீரென விழுந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கேட்டை தாண்ட முயன்ற வாகன ஓட்டிகள் தப்பி ஓடியதால் பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டது. உலகத்தரம் நான்கு வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றே கிலோமீட்டர், மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் nine eight four three six five nine zero double five மற்றும் nine four four five five six double zero double five.